அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுக்குமே மறைக்கப்பட்ட ரகசியங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. இப்போ தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுமே வந்து நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க. தனுசு ராசியோட அதிபதி வந்து குரு பகவான் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுடைய அதிபதி வந்து சுக்கிர பகவானுங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பதிவுக்குள்ள வந்து போகலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாங்க. அதன் பிறகு வந்து ஒவ்வொரு பாதங்கக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாங்க. இப்போ சுக்கிரன் வந்து அதிபதியாக கொண்டவர்கள் நீங்க. சுக்கிரனுடைய மூன்றாவது நட்சத்திரம் தான் வந்து நம்மளுடைய பூராடம் நட்சத்திரம்ங்க. இப்போ நீங்க வந்து பிறந்த குழந்தை பருவத்திலே வந்து உங்களுக்கு சுக்கிர திசை வரக்கூடிய ஒரு நல்ல காரணத்தினால அதுக்குரிய நல்ல பலன்கள் வந்து உங்களுடைய தந்தை மற்றும் தாயார் வந்து அடைவாங்க. அதாவது நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க பிறந்த நேரம் வந்து உங்களுடைய தாய் மற்றும் தந்தையர் ரொம்ப வறுமையில இருந்தவங்க வந்து இப்போ வந்து ஒரு நல்ல பீக்கான ரேஞ்சுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து சுக்கிர தசை வந்து பல வருட காலத்திற்கு நடைபெறுங்க. சரிங்களா? அதனால வந்து உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருக்கு வந்து ரொம்பவே அதிகமான வசதி வாய்ப்புகள் ஏற்படுங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு. ஏன் அப்படின்னா நீங்க குழந்தை அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்காது இல்லைங்களா? அதனால வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் யாரோ அவங்களுக்கு வந்து அதை வந்து சேருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க வந்து அனைவரிடமே வந்து அன்பு செலுத்துவதில் வந்து என்னைக்குமே குறை காட்ட மாட்டீங்க. அதாவது இவங்க கிட்ட நம்ம அன்பு செலுத்தணும், இவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து பாரபட்சம் பார்க்கவே மாட்டீங்க. அனைவரிடமே வந்து ஒரே மாதிரி தான் அன்பு செலுத்துவீங்க. அதுல வந்து நீங்க ரொம்பவே வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போ உங்களை நிறைய நண்பர்கள் வந்து அழகுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க. உங்கள கலை ரசனையும் உணர்வும் நீண்ட மெல்லிய விரல்களும் பெற்றவர்களா இருப்பீங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதை பத்தி வந்து ஃபுல்லா கத்துக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே ஆர்வப்படுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்களும் கத்துப்பீங்க. இப்போ கோவப்பட்டா கூட வந்து நீங்க வந்து ரொம்பவே அழகா தான் தெரிவிங்க. நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க. இப்போ நீங்க ஒரு அலுவலகத்துல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா வேணும்னே ஒரு சிலர் உங்களை வந்து வெறுப்பேற்றி கூட பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு வந்து அழகா தெரிவிங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. அது என்ன நடந்தாலும் சரி ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை வந்து எப்படி முடிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பீங்களே தவிர அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோ அல்லது பயந்துட்டோ இருக்க மாட்டீங்க. இதுதான் நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதங்கள்காரங்களுக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு குண அதிசயம்ங்க. இப்போ நீங்க ஒரு காரியத்தை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது தெரிஞ்சோ தெரியாம ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து எப்பேறு பாடுபட்டு அதை முடிச்சிருவீங்களே தவிர எந்த காரணத்தை கொண்டு பின்வாங்க மாட்டீங்க.
சரிங்களா? ஓகே, நம்மளால் இந்த விஷயம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே பின்வாங்க மாட்டீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எப்படியாவது வந்து அந்த காரியத்தை வந்து நல்லபடியாக முடிச்சிருவீங்க. அதுதான் வந்து உங்களுடைய ஒரு இன்னொரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லாங்க. இப்போ எல்லார்கிட்டையுமே வந்து இப்போ இவங்க வந்து பணக்காரங்க, இவங்க வந்து ஏழைங்க, இவங்க கிட்ட நம்ம பார்ஷாலிட்டி காட்டணும், அந்த மாதிரி ஒரு குணம் வந்து நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதங்கள் காரங்களுக்குமே கண்டிப்பாகவே கிடையாதுங்க. நீங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழவீங்க பழகுவீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நீங்க நீங்க அன்பு காட்டுறதுல வந்து யாருக்குமே வந்து பாரபட்சமே காட்ட மாட்டீங்க. எல்லாருக்குமே அன்பு வந்து நீங்க ஒரே மாதிரி தான் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த நான்கு பாதங்கள் காரங்களுமே இருப்பீங்க. நீங்க பெற்றோர்கள் மேல வந்து ரொம்பவே அன்பு அதிகமாக வச்சுட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்க அவங்க கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இல்லப்பா இல்லம்மா இந்த விஷயத்த வந்து நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது நீங்க அந்த விஷயத்த வந்து செய்யவே மாட்டுவீங்க. அவங்களுடைய வார்த்தைக்கு வந்து நீங்க என்னைக்குமே கட்டுப்படுவீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு குணாதிசயம்ங்க. நெக்ஸ்ட் இப்போ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தந்தையரை கம்பேர் பண்ணும்போது உங்களுடைய தாயிடம் வந்து வெளிப்படையாக அனைத்து விஷயங்களுமே சொல்லிடுவீங்க. நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க. அதிகப்படியா நீங்க வந்து அமைதியை ரொம்பவே அதிகமாக விரும்புவீங்க. நீங்க எப்படி இருந்தாலும் சரி அல்லது ஒர்க் பண்ற இடத்துல இருந்தாலும் சரி அல்லது தொழில் பண்ற இடத்துல இருந்தாலும் சரிங்க, ஓரளவுக்கு வந்து அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்பவே அதிகமாக வந்து விருப்பத்தை வந்து நாடுவீங்க, அமைதிக்காக மட்டுங்க. நெக்ஸ்ட் இப்போ இயற்கை காட்சிகளை ரசிப்பதில் வந்து உங்களுக்கு ஈடுபாடு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக வந்து ஆடை அணிகலன்கள் வாங்கி குவிக்கணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம அணிஞ்சிட்டு வந்து நம்ம வந்து திருப்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விருப்பத்தை வந்து ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க. இப்போ அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துல வந்து நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அதை வந்து நல்லபடியாக வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஓகே இதை வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா இவ்வளோ ப்ளஸ் இருக்குது இவ்வளோ மைனஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய மனசுலேயே ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு அதன் பிறகு வந்து இது வந்து நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னா மட்டும் அதில் இறங்குவீங்க. இல்லை அப்படின்னா அந்த விஷயத்துக்குள்ளே வந்து என்றைக்குமே போக மாட்டீங்க. அது வந்து எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க. நெக்ஸ்ட்டு ஓவிய கலையில வந்து உங்களுக்கு ஈடுபாடு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவியத்துறையில வந்து புகழும் பேரும் வந்து பெற்றிருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல சாதனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதையும் ஒரு முறை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக நீங்கள் வந்து உஷாராயிடுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிலர் வந்து இப்போ உங்களை வந்து ஏமாற்றணும், உங்ககிட்டேருந்து எப்படியாவது பணத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அவங்க பேசுறது வந்து ஆரம்பத்திலே கணிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே ஃபைன், இவங்க வந்து நம்மளை வந்து ஏதோ ஏமாத்த தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷாராயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களை வந்து யாராலையுமே ஏமாற்ற முடியாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. அதே மாதிரி உங்களை நிறைய பேர் வந்து இந்த பர்ஃப்யூம்ஸு, சென்ட்டு, லேடிஸ் முக்கியமாக வந்து இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணுறதுல வந்து ரொம்பவே ஆர்வம் வந்து அதிகமாக காட்டுவீங்க. இப்போ விடுமுறை வந்துடுச்சு அப்படின்னா எங்கன்னா வந்து ஜாலியாக வந்து ஒரு சுற்றுலா பயணம் போயிட்டு வரணும் அப்படின்றதுல வந்து ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க.
இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்க சுதந்திரமா செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பம் காட்டுவீங்க. உங்களை வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்க வந்து உங்களுடைய சுதந்திர சுதந்திர விஷயங்கள்ல வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க உங்களுடைய பர்சனல் விஷயத்துல இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னாலும் கண்டிப்பா கோவப்படுவீங்க அந்த இடத்த பொறுத்த வரைக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து சமூக சேவை செய்வதில் வந்து ஈடுபாடு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் எந்த ஒரு வேலையில ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் அந்த வேலையை வந்து திறமையாக வந்து முழுமையாக வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது குணநலங்கள்ங்க. இப்போ ஒவ்வொரு பாதங்கள் நண்பர்களுக்கும் தனித்தனியாகவே இப்போ வந்து நம்ம வந்து சொல்லாங்க. இப்போ பாதம் ஒன்று, நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிர பகவான், ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி சூரிய பகவான்ங்க. இப்போ பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் வந்து எப்பவுமே வந்து உண்மையை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதே மாதிரி கல்வியில மட்டும் இல்லாமல் நீங்க விளையாட்டுலையும் வந்து ரொம்பவே ஆர்வம் வந்து அதிகமாக காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்க ஒரு கேம்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னா அந்த டீம் வந்து கண்டிப்பா வந்து நல்லபடியா வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய க நல்ல யுக்திகளை கையாள்வீங்க. இப்போ இன்பம் துன்பம் எது வந்தது அப்படின்னாலும் சரிங்க, உங்களுடைய மனதுல மட்டும் வச்சுப்பீங்களே தவிர அதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் வெளியில வந்து உங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ல காட்ட மாட்டீங்க. உங்களை எப்போ பார்த்தாலும் சரி உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு உங்களை தவிர வேற யாராலுமே கணிக்க முடியாது. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மைங்க. இப்போ நீங்க எந்த ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும் மற்றவங்களுடைய ஹெல்ப்புக்காக என்னைக்குமே நீங்க வெயிட் பண்ண மாட்டீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்க அந்த விஷயத்த பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் இன்கேஸ் மற்றவங்க வந்து நாங்களும் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து ஹெல்ப் வாங்கிப்பீங்க. ஆனா நீங்களா போயிட்டு ஹெல்ப்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே வந்து போயிட்டு நிக்க மாட்டீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தன்மைங்க. நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சுயமா நம்மளே இண்டிவிஜுவலா வந்து போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றதுல வந்து விருப்பம் வந்து ரொம்பவே அதிகம் உள்ளவர்கள். அதாவது இந்த முதல் பாதத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க. இப்போ மற்றவர் மனம் வந்து புண்படாத அளவுக்கு வந்து நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னைக்குமே வந்து நினைப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பீங்க. இப்போ வந்து நீங்க வந்து கோவமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களை வந்து திட்டுறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்து யோசிச்சு தான் திட்டுவீங்க. ஓகே, இதனால அவங்க வந்து ஹர்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா வந்து பார்த்து நிம்மதியாக தான் பேசுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய கனிவா கனிவான வார்த்தைகள் மூலமா வந்து நீங்க மற்றவங்களை வந்து ஈஸியாக வந்து வசப்படுத்தக்கூடியவர்கள்ங்க. சரிங்களா? நீங்க வந்து மற்றவங்க உங்ககிட்ட வந்து என்னதான் கோவமா பேசினாலும் சரி, நீங்க சாஃப்டா பேசியே வந்து அவங்கள வந்து ஈஸியாக வந்து உங்க லைனுக்கு வந்து கொண்டு வந்துருவீங்க. இதுதான் உங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல விஷயமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒரு அதிகாரத்தில் அமர்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு சொசைட்டியில் இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது இப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலோ அந்த இடத்துல வந்து ஒரு உயர் அதிகாரி பதவியில் வந்து நீங்கள் வகிப்பதற்கு உங்களுக்கு காலம் வந்து நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து தந்தை வழி சைடு வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் மற்றும் வசதி வாய்ப்பு கிடைப்பதில் வந்து சில தடைகள் வந்து ஏற்படுங்க. சரிங்களா? ஆனால் உங்களுடைய தாய் வழி சைடு வந்து சொந்தங்கள் மூலமாவோ அல்லது உங்களுடைய தாய் வழி சைடு சொத்தோ வந்து உங்களுக்கு கிடைப்பதில் வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. நீங்கள் பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இருவருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் தான் கிடைக்குங்க. இப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய நபர்களுடைய தொடர்புல வந்து என்றைக்குமே இருப்பீங்க. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது, ஓகே இந்த பர்சனுக்கு இவ்வளோ பெரிய நபருடைய கான்டாக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரமுகர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய அறிமுகம் எப்பயுமே உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நல்ல திருப்பு முனையும் ஏற்படுங்க. சரிங்களா? எந்த ஒரு தப்பான கான்டாக்டும் இல்லைங்க. நீங்கள் வச்சுட்டு இருக்க கான்டாக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பான நல்ல கான்டாக்ட்ஸாக தான் இருக்கும். அதை தான் உங்களுடைய இன்னொரு தன்மையும் கூடங்க. இப்போ அடிக்கடி வந்து முன்கோபம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அந்த சமயத்தில் மட்டும் வந்து நீங்கள் வார்த்தைகளை வந்து கொஞ்சம் கொட்டி தீர்த்துருவீங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுடைய எளிமையான அழகான பேச்சு மூலமாக வந்து அவங்கள ஈஸியாக கவர்ந்துட்டு ஓகே அவங்கள வந்து சரி ஓகே ஃபைன் கோவத்தில் தானே பேசினாங்க விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அவங்கள வந்து மாற்றிடுவீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்றொரு தன்மைன்னு கூட சொல்லாங்க நம்ம. இப்போ பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், உங்க நான்கு பாதங்கள் காரங்களுக்குமே நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான், ராசி அதிபதி குரு பகவான்ங்க. சரிங்களா? இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த விஷயத்தை வந்து ஃபுல்லாக வந்து ஆராய்ந்து பார்த்துட்டு இதில் வந்து நல்ல விஷயங்கள் இருக்கா அல்லது கெடு பலன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு தான் அந்த விஷயத்தில் இறங்கி இறங்குவீங்களே தவிர மற்றபடி வந்து எடுத்தோமா கௌத்தமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி அவசரமும் பட மாட்டீங்க. இப்போ ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து நீங்கள் ரொம்ப சிந்தனை ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் நல்லா பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா திடீர்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு பேச்சை நிப்பாட்டிட்டு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சின்ன விஷயங்க. இப்போ உங்களுக்கு வந்து சுய கௌரவத்துக்கு வந்து எதுனா வந்து யாருன்னா சின்னதாக வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னாலும் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்து கோபம் வந்துருங்க. இப்போ பெற்றோரிடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து பிரியமும் மற்றும் பாசமும் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி செய்வதில் வந்து உங்களோட வல்லுநர்கள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாகவே சொல்லாங்க. உங்களை நிறைய நண்பர்கள் வந்து பத்திரிகை துறையில வந்து முத்திரை பதிக்கக்கூடிய நண்பர்களாக நிச்சயமா இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ நீங்க வந்து சமூக சேவை செய்வதில் வந்து ரொம்பவே வந்து நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கின்ற சமூக சேவை வந்து வெளியில யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக இருப்பீங்க. வெளியிலையும் நீங்கள் யார்கிட்டயுமே சொல்லிக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மற்றவங்க வந்து தேவையற்ற புகழ் புகழாரம் பாடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாகவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்கள் வாழ்க்கை துணையுடன் மற்றும் உங்களுடைய குழந்தைகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அன்பும் மற்றும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பீங்க.
அதே மாதிரி இப்போ அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து எந்த காரணத்துக்குண்டும் அவங்கள வந்து கண்டித்து பேச மாட்டீங்க. சரி ஓகே, சாஃப்டாகவே பேசி வந்து அவங்கள வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எளிமையா எளிமையான வாழ்க்கையை வந்து வாழ்வதில் வந்து ரொம்பவே விருப்பப்படுவீங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்ததுனாலும் சரிங்க, நீங்கள் அந்த அளவுக்கு ஆடம்பரம் ஆடம்பரமாக எதுவுமே காமிச்சிக்க மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் எளிமையாக வாழ தான் பார்ப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்றொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து சொல்லாங்க. இப்போ நகைச்சுவை வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த இடம் வந்து ரொம்பவே கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்களை வந்து காயப்படுத்தாமல் நீங்கள் நகைச்சுவை செய்யறதுல வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் சுயமாக வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்கள் சுயமாகவே முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அடுத்தது பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். உங்களுக்கு நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிர பகவானுங்க. இப்போ இங்கிலீஷில் வந்து ஒரு சின்ன பழமொழி ஒன்று இருக்குங்க, born with silver spoon in mouth அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோடீஸ்வரர்களாக தான் பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இன்கேஸ் கோடீஸ்வரர்களாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பிறந்த நேரம் வந்து உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருக்கு வந்து செல்வம் வந்து அளவுக்கு அதிகமாக சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இதுதான் வந்து நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் மூன்றாம் பாதத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஆரம்ப காலத்துடைய ஒரு பயணம்ங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து ஈஸியாக நம்ம வந்து சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறைய நல்ல யுக்திகளையும் கையாண்டுட்டு எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதை வந்து எளிதாக வந்து செய்து முடிப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லாங்க. உங்களுக்கு வந்து என்னதான் வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னாலும் மற்றவங்க கிட்ட வந்து ரொம்பவே தன்னடக்கமாக தான் நடந்துப்பீங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் அந்த பந்தா கெத்து காட்டுறது இந்த மாதிரின்றது என்னைக்குமே வந்து உங்ககிட்ட வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. அடுத்தது உங்களை நிறைய பேர் வந்து இசையில வந்து நாட்டம் ரொம்பவே அதிகமாக கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்போ விளையாட்டு போட்டியிலையும் கலந்துக்கிட்டு வந்து நீங்கள் பரிசு பொருட்கள் நிறைய வாங்குவதற்கு வாய்ப்புகள் அரி அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய இளைய பருவத்திலே வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் வந்து ப்ரைஸஸும் வின் பண்ணி இருந்திருப்பீங்க. அதே மாதிரி சோசியல் விஷயங்கள்லையும் வந்து நீங்கள் நிறைய வந்து இன்வால்வ் ஆவீங்க. அதாவது சமூக நலப்பணி பலன்கள் நலப்பணிகள் சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் அதிகமாக இன்வால்வ் ஆகிட்டு அதுலேயும் வந்து நீங்கள் நிறைய வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு சிறு வயதிலேருந்தே அந்த குணம் வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ மற்றும் கிட்ட வந்து என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி வந்து பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நீங்கள் வந்து நினைக்க மாட்டீங்க. அதே மாதிரி மற்றவங்க உங்களை வந்து புகழ்ந்து பேசினாங்க அப்படின்னாலும் அடுத்த நிமிஷம் நீங்கள் வந்து மயங்கிற மாட்டீங்க. நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் கணிச்சிட்டு ஓகே இவங்க நம்மளை வேணும்னே வந்து கிண்டல் பண்ணுறாங்களா இல்லை பாராட்டலாம் பாராட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து நீங்கள் அவங்களுடைய பாராட்டுகள் வந்து உங்களுடைய மனதளவில் ஏற்றுப்பீங்களே தவிர மற்றபடி வந்து நீங்கள் மற்றவங்க வந்து உங்களை பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாலாம் அவங்களுடைய பாராட்டு வந்து என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டீங்க.
உங்களுக்கு பெரும்பாலானோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலே வந்து திருமணம் ஆயிட்டு இருந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது சிறு வயது அப்படின்னா ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளைங்க உங்களை அதிகப்படியான மக்கள் வந்து காதல் திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து நீங்கள் எப்பவுமே வந்து சம உரிமை வந்து கொடுப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் எப்பவுமே வந்து இயற்கை எழில் நிறைந்த பகுதிகளில் வந்து வசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிக அதிகமாக வந்து ஆசைப்படுவீங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டு பிரயாணம் சென்று வருவீங்க. உங்களுடைய தொழில் விஷயமாவோ அல்லது உங்களுடைய ஆஃபீஸ் விஷயமா வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்து பயணம் செய்வது வந்து ரொம்பவே அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதம்ங்க. உங்களுக்கும் நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிர பகவான் தான். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் உங்களுக்கு நவாம்ச அதிபதி வந்து செவ்வாய் பகவான்ங்க. இப்போ தேசப்பற்று வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ மற்றவங்களை வந்து நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரிங்க அந்த இடத்துல வந்து கண்ட்ரோலாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இதனாலே உங்களை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டையுமே வந்து கண்டிப்பாக தான் நடந்து கொள்வீங்க. ஏன்னா உங்களுடைய நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்ற கூடிய காரணத்தினால செவ்வாய் வந்து தைரிய வீரிய அதிபதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு கோவத்துடைய அதிபதின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரிங்க அந்த இடத்துல வந்து நீங்கள் தான் வந்து ஒரு தலைமையை பொறுப்பு வகிக்கிறவங்க, எல்லாருமே உங்க கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. இப்போ குடும்ப விஷயத்தை நீங்க எந்த காரணத்தை கொண்டு வெளிநபர்கள் உங்களை என்னதான் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டாங்க அப்படின்னாலும் எந்த காரணத்தை கொண்டு உங்களுடைய ஃபேமிலி ரகசியங்களை நீங்க யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க. அதே மாதிரி வீர சாகசங்கள் செய்வதில் வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் உங்களுக்கு பூர்வீக சொத்தோ அல்லது உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரோட சொத்து நிறைய இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் இன்னும் கூட நிறைய சொத்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொத்துக்களும் நிறைய வாங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ தேசத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு உயர் அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த இடம் பொருள் இதெல்லாம் பார்க்காம வந்து அடுத்த நொடி பொழுது வந்து அவங்கள வந்து தண்டிக்க ஆரம்பிப்பீங்க. இதனாலேயே உங்களை ஒரு சிலருக்கு வந்து எதிரிகள் சற்று அதிகமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி கிளியராக சொல்லிட்டோம். பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாத நண்பர்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து நவாம்ச அதிபதி என்னக்கூடிய காரணத்தினால இந்த மாதிரி குணநலங்கள் இருப்பது வந்து ஒரு நார்மலான விஷயம் தாங்க. சரிங்களா? நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க. இப்போ உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து நீங்கள் ஒரு அளவுக்கு அதிகமாகலாம் வச்சுக்க மாட்டீங்க. ஒரு லிமிட்டாக தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தன்னை சார்ந்தவர்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே கடுமையாக உழைப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தாரோ அல்லது உங்களுடைய நண்பர்களோ உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அவங்களால வின் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டு பின்வாங்க மாட்டீங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்து வெற்றி அடைவதற்கு நீங்கள் ரொம்பவே உறுதுணையாக இருப்பீங்க அப்படின்ட்டு நிச்சயமாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போ வாழ்க்கை துணையிடம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கடந்த அன்பு வச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளிடம் வந்து நீங்கள் ரொம்பவே அன்பு அதிகமாக வச்சிருப்பீங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் பாதத்து நண்பர்களுக்கு உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிர பகவான் மற்றும் உங்களுடைய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய நவாம்ச அதிபதியாக வரக்கூடிய ஒரு காரணத்தினால மட்டும்தான் வந்து உங்களுக்கு கோபம் சற்று அதிகமாக வருமே தவிர மற்றபடி வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, பூராடம் நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுக்குமே இது வரைக்கும் வந்து உங்களுக்கு மட்டுமே தெரிந்த பொது குணநலங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி தெரியப்படுத்தியிருக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் பூராடம் நட்சத்திர நண்பர்களே. Thank you.